அபியோட ரிசப்ஷனுக்கு எல்லாருமே வராங்க. அங்கே ராகாவும் வராரு. வந்தவொடனே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. அபி சூப்பராக ரெடி பண்ணி அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. அப்படியே பார்க்குறாரு, ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு ரிசப்ஷனில் நிற்கிறாங்க. நின்றுட்டு பார்த்துட்டு போகிறாங்க. அதே மாதிரி நீ போப்பா, நீ போயிட்டு அங்கே மேடையில் நில்லு போ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதே மாதிரி ராகவ் போகிறாரு. பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அபியை மிஸ் பண்ணுற மாதிரியே பார்க்குறாரு. பார்த்துட்டு கிட்ட போய் நிற்கும் போது அப்படியே அபியோட கையை பிடிக்கிறாரு. கையை பிடிச்சோடனே அபி அப்படியே பார்க்குறாங்க, என்ன ராகவ் நம்ம கையை பிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் உடனே கையை எடுத்துடுறாரு. எடுத்துட்டு அங்கேருந்து அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே கீழே வராரு. பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. என்னாச்சு இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி யாருக்கிட்டையுமே சொல்லலை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. ராகவ் பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டே கீழே இறங்குறாரு. அபிக்கு கல்யாணம் நடக்க போகுது, அப்போ அபி நமக்கு கிடைக்க மாட்டாளா, நம்ம கிட்ட மனசாட்சி வந்து பேசின மாதிரி அபி கிட்ட பேசலையா என்ன, அபிக்கு எதுவுமே புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் பொட்டிக்கு வரும்போது கல்யாணம் ஆயிட்டு தானே வருவா, வந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல, அதை தாங்குற சக்தி நமக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே எல்லாருமே பார்க்குறாங்க. என்னாச்சு உனக்கு அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. ஆ ஒன்றும் இல்லைக்கா, ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் இருக்கேன், ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்கிறாரு. என்ன இவன் ஒரு மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பார்த்துட்டு எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக போகிறாங்க. சுந்தரி யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம். அப்போது கிருஷ்ணா சொன்ன மாதிரி கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை நிறுத்திடணும், இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது, கிருஷ்ணா சொன்ன எல்லாத்தையுமே நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. அபி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க, என்னவா இருக்கும், எதுக்காக இந்த சார் வந்துட்டு இப்படி மனசு மாறி இருக்கு, எதுக்காக கையை பிடிக்கிறோம், ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி விட்டுட்டு போறாரு, என்னவா இருக்கும், எதுவுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க அபி. அப்படியே பக்கத்தில் என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரு கேட்குறாரு. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ் கிட்ட சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து நல்லபடியாக ரிசப்ஷனை பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டி சொல்கிறாங்க, நல்லபடியாக அபிக்கு கல்யாணம் நடக்க போகுது, சந்தோஷமாக இருக்குது. ஏற்கனவே ஒரு கல்யாணம் நின்று அபிப்பட்ட கஷ்டம் இனிமேல் அபிக்கு வரவே கூடாது, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அனு எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக அந்த கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறாங்க.